ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாசிப்பருப்பை நல்லா வறுத்து போட்டு தேங்காய் துருவி போட்டு இந்த ஸ்வீட் செய்ய போகிறோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அல்வா மாதிரியே இருக்கும், ஆனால் அல்வா விட சுவை சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க உக்காரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வாணலில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவந்து வாசனை வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் கப்பு, டம்ளர் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாங்க. ஆனால் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்துட்டு நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாசி பருப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டான அளவாக இருக்கும். 2 கப் அளவு அளந்து ஊற்றிக்கோங்க. பாசி பருப்பு எடுத்த கப்புலேயே நீங்கள் அளந்து ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கருக்கு மூடி போட்டுட்டு வெயிட் போட்டு ஆவி வந்த உடனே வெயிட் போட்டுடுங்க. வெயிட் போட்ட பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது தண்ணி வந்து வலிச்சு ஊற்றாமல் இருக்கும். 4 விசில் விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. பாருங்கள், 4 விசில் வந்துட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா குழஞ்சி நல்லா மசிஞ்சு வெந்திருக்குது பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு அப்படியே கலந்து விட்டாலே போதும். ஒரு கப்பு பாசி பருப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சா கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போது கரண்டி வச்சுட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க. இப்போ பாகு காய்ச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2 கப்பு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் குறைவாக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப்புலேருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இந்த கட்டிகளெல்லாம் கரைஞ்சி வந்தால் போதும். பாகு பதெல்லாம் வர தேவையில்லை. இந்த கட்டிகளெல்லாம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துச்சுன்னா போதுங்க. இப்போ பாருங்கள், கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க. அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான் இந்த உக்காரைக்கு பார்த்தீங்கன்னா அரை கப்பளவு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து எடுத்துருக்கேங்க. 1/4 கப்பு எண்ணெய், 1/4 கப்பு வந்து நெய் எடுத்துருக்கிறேன். முழுசாக நெய்யும் சேர்க்கலாம். முழுசாக நெய் சேர்க்கும் போது உக்காரை வந்து ஆற ஆற இறுகி போன மாதிரி ஆகிடும். ஆனால் எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்திங்கன்னா ஆறி போனாலும் நல்லா தலை தலைன்னு அப்படியே இருக்கும். இப்போ 3 குழிக்கரண்டி வந்து நெய் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு கால் கப்பை விட கொஞ்சம் கூட ரவை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதே கப்பில் தான் நான் எடுத்துருக்கிறேன். கால் கப்பை விட கொஞ்சம் கூட எடுத்துருக்குறேங்க. ரவையை வந்து நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். நான் தேங்காய் துருவுறத்தில் துருவிட்டு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் மிக்சியில் கூட கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுப்பட்டு உதிரி உதிரியாக வரணுங்க. அது வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போது இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்த கப்பிலே தான் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த ரவை கொஞ்சம் நல்லா வெந்துட்டு நல்லா திரண்டு வர்ற மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரண்டு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பால்கோவா மாதிரி தெரியுங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பாகு காய்ச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாங்க. எல்லா பாகையும் ஒரு மட்டா சேர்க்காம பாதி பாகு முதல்ல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாகெல்லாம் நல்லா உறிஞ்சிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒன்று சேர வர்ற மாதிரி கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா பாகெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. மீதம் இருக்கிற பாகையும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் குறைவாக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கூட வேணும்னா 2 கப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா பாகையும் நம்ம ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ மீதம் இருக்கிற நெய்யிலிருந்து ஒரு 2 குழிக்கரண்டி வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா உறிஞ்சிற வரையும் நம்ம கலந்து விட்டுக்கணும். நல்லா கைவிடாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா உறிஞ்சிடுச்சு. மறுபடியும் ஒரு குழிக்கரண்டியை நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுவும் நல்லா உறிஞ்சிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா திரண்டு இந்த வானலில் ஒட்டாத அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பதம் இருந்தால் தான் உக்காரை வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா திரண்டு வானலில் ஒட்டாமல் வந்துருச்சுங்க. இதுதாங்க கரெக்டான பதம். இப்போது 1.5 ஸ்பூன் சர்க்கரையில் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி எடுத்து கொடுக்குங்க. ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், உக்காரை வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். அல்வா மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 குழி கரண்டி நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா சூடாகட்டும். ஒரு 20 முந்திரி பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி ஒடிச்சு வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைவான தீயில வச்சுட்டு நல்லா செவந்து வர வரையும் வறுத்துக்கலாங்க. இது கூட நீங்கள் திராட்சை பழம் கூட சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து உக்காரையில் கொட்டிடலாங்க. நல்லாயிருக்கும். அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நெய் மணக்க மணக்க உக்காரை சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை அல்வா மாதிரியே இருக்குங்க. ஆனால் அல்வாவை விட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இது பண்டிகை நாளில் கூட செய்யலாம். நம்ம ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா வீட்லேயே கூட நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாங்க. வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு செய்து சாப்பிட்லாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் உக்காரை எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அப்படியே தொண்டைக்கு தட்டாமல் அப்படியே வழுக்கிட்டு போகுங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கரண்டியில் எடுத்து போடும்போது அப்படியே பந்து மாதிரி வந்து விழுந்துங்க, கரண்டியில் ஒட்டாமல். அதுதான் உக்காரையோட பதம். அவ்வளோ நல்லாயிருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.